தண்ணி ஒரு 150 ரூபாய்.
கருப்பசாமி அடுத்து வந்து அதே ஒசூர் பரிசுப்பா, ஒசூர் உடல் பாதிப்பாகக்கூடிய வாய்ப்பு கேட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
இந்த பேக்ல வச்சுக்க, மாட்டிக்க பேக்கில் கீழே போ தம்பி வாங்கிக்கோ.
மாமா.
என்ன பிரச்சனை கேட்டு வந்திருக்கப்பா?
அவன் இங்கே இருக்கிறான், நிறைய இருக்கிறாங்க.
உடம்பு கை கால்லாம் ரொம்ப வலி எடுக்குதுங்க.
கம்பெனி இருக்குது, கூலி போடுறது
20 நாள்.
எனக்கும் உடம்புல கொஞ்சம் பிரச்சனை சாமி.
எல்லாத்தையும் கேட்டால் குடிக்கிறது, வாடகையும் கட்டுறது, பணம்
தம்பி பேசுறது இல்ல. இங்க வந்ததுலேருந்து ஓரளவுக்கு பேசுறான்.
உடல் பாதிப்பாகக்கூடிய வாய்ப்பை நீங்க கேட்டு வந்திருக்க, ஆமா இல்லையாப்பா?
ஆ. உடல் தொழில்.
எங்கள் அப்பாவும் பார்த்துட்டு
இப்போ தொழில் முதல்ல வந்து வாக்கு கொடுக்கும்போது என்ன சொன்ன உனக்கு?
கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்.
எத்தனை அமாவாசை வந்து போக சொன்னா?
3, 5, 5 ஆகும்.
வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
எத்தனையாவது அமாவாசை வந்து நிற்கிறப்பா?
ம்.
ஏதோ கடன்
மொதல்
அப்போ தப்பு
வாங்குறாங்க,
அமாவாசை கல் வச்சாங்க.
தானப்பா?
இல்லாதவங்களுக்கு எதனா ஒன்று
இப்போ ரெண்டு அமாவாசை.
3 முறை கால் வந்து.
சந்தை போயிட்டு வரேன்.
இப்போ முதல் இருக்கக்கூடிய வாய்ப்பில் இப்போதைக்கு வந்து வாய்ஸ் வந்து ஒரு தெளிவாகக்கூடிய வாய்ப்பு வந்துச்சாப்பா?
ஆ, வந்துச்சு.
பையனுக்கு வந்துச்சா?
ஆ, வந்துச்சு.
ஆ, வந்துச்சு சாமி.
அப்புறமா வந்து இருக்க இருக்க வந்து இதுலேருந்து வந்து குழப்பத்தை முடிஞ்சு இப்போதைக்கு வந்து திரும்ப மறுபடியும் வந்து பழைய நிலைமைக்கு போயிடுச்சா?
ம்.
ஆ, ஆமா சாமி.
உறுதியா இல்லையாப்பா? நான் அம்மா
ஆமா ஆமா ஆமா.
ம்.
பொய்யா பொய் அம்மா இல்லைன்னு சொல்லலாம்,
இல்ல, உண்மைதான் உண்மைதான்.
ம்.
சரியாப்பா?
அதே மாதிரி தான் சாமி இருக்கு. நல்லா இருந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு தான் வந்துருக்கு.
இப்போ அதே மாதிரி நான் கணித்தரேன்.
ஆ.
உடலில் வந்து சரட்டு வந்து எல்லாமே கழட்டிடு, சரியாப்பா? கழட்டிட்டு முன்னாடி வந்து படுக்க வச்சுக்கப்பா, சரியா?
ம்.
அதை கனியை புழிஞ்சு விட்றேன், எல்லாமே தொடச்சி விடுறேன், சரியாப்பா?
ம். ம்.
மடி மேலே கமுத்தி படுக்க வச்சுக்கடா குட்டியே.
இறங்குவாங்க மாதிரி தொடங்கி சொல்லு.
ம், இப்படி கீழுக்கு இறங்குவாங்கன்னு மாதிரி தொடங்க.
ம். வாங்கி வாங்கி இப்படி இப்படி.
ஒன்றும் அப்படியே சரியாப்பா. அப்படியே இரு.
இந்த
நாக்கு நீட்டு.
ஆ நோக்குங்க.
நாக்க பண்ணிட்டு
ம்.
மேலே.
ஜூஸ் குடிக்க மாட்டேன்னு.
இது தேய். தேய்.
இரு இரு பேசு.
நீ தேய். நல்லா தேய். மேலே இழுக்காத, கீழே மட்டும் இழு.
கீழே இழுத்துன்னு போப்பா.
மேலேருந்து கீழுக்கு இழுத்துன்னு வா. திரும்ப மேலுக்கு போவாத.
இது பண்ணு.